ஹர ஹர சிவனே அருணாச்சலனே, ஆதிசைவ ரூபமான கருணாகரனே, திருமுறை பேசும் தென்னாடனே, தெய்வ செயல் புறம் விளங்கும் அருணாச்சலனே.
பக்த ஷீரடியில் ஆடி அமாவாசை சிறப்பு பூஜை ஜூலை 24ஆம் தேதி வருகின்ற வியாழக்கிழமை. கங்கா ராமேஸ்வரரின் கால்களை இறுக பற்றி கொள்வோம். பிறவிதோறும் வருகின்ற துன்பங்களில் இருந்து விடுதலையாக நம்முடைய முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தின் அருளை பெற்றிட ஆத்மநாப பிரபஞ்ச நாயகனை தரிசித்தும் தங்கள் திருக்கரங்களால் அவர் திருமேனியை குளிர வைத்தும் பூஜை செய்தும் நம் குலம் செழிக்க பிரார்த்தனை செய்வோம். இந்த அரிய வாய்ப்பிற்கு முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். பக்த ஷீரடியில் நம் குருவின் முன்பு குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள ஆடி அமாவாசையில் பக்த ஷீரடி நோக்கி பயணிப்போம். இடம் தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி செல்லும் பாதையில் தேவிச்சல்புரம் எதிர்ப்புறம் செட்டிமல்லன்பட்டி.